நீட் தேர்வுக்கு முன்பே அது தொடர்பான கேள்வித்தாளை விடையுடன் PDF ஆக செல்போனில் பெற்று மாணவர்களுக்கு விற்பனை செய்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. MBBS மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வில் அரங்கேறிய மோசடி விவகாரம் நாட்டையே உலுக்கியுள்ளது. அது தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றி ஒன்றிய அரசு உத்தரவிட்டது. அதன் பேரில் பீகாரில் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கை தொடர்பான முக்கிய ஆவணங்கள் அனைத்தையும் அம்மாநில பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நேற்று சிபிஐயிடம் முறைப்படி ஒப்படைத்தனர். முன்னதாக பீகார் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் மே 5ஆம் தேதி நீட் தேர்வு நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்பு நீட் கேள்வித்தாள் செல்போன் மூலம் கசிந்திருப்பது தெரியவந்தது. விடைகளுடன் கூடிய நீட் வினாத்தாளை மோசடி கும்பல் PDF வடிவில் செல்போனில் பெற்று மாணவர்களுக்கு வழங்கியிருப்பது உறுதியாகியுள்ளது. ஞாயிறு அன்று பீகார் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்ட 5 பேரில் ஒருவரான பல்தேவ் குமார் என்கிற சிண்டு இதில் முக்கிய புள்ளியாக திகழ்ந்துள்ளார். அவரது செல்போனுக்கு மே 5ஆம் தேதி அன்று காலையில் தீர்க்கப்பட்ட விடையுடன் கூடிய நீட் வினாத்தாள் PDF ஆக வந்துள்ளது. அவற்றை பள்ளி ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த வைஃபை வசதியுடன் கூடிய பிரிண்டரில் பிரிண்ட் எடுத்து மாணவர்களுக்கு வழங்கி மனப்பாடம் செய்து எழுத வைத்துள்ளனர். நாலந்தா மாவட்டத்தில் உள்ள பீகார் ஷெரீப் பகுதியைச் சேர்ந்த பல்தேவ் குமார் பாட்னாவில் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். அவருடன் கைதான மற்றவர்கள் முகேஷ் குமார், பங்கு குமார், கரு என்கின்ற ராஜீவ் குமார், பிட்டு என்கின்ற பரம்ஜீத் சிங் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் நீட் தேர்வு மையத்துக்கு தேர்வர்களை சாமர்த்தியமாக ஏற்றிச் செல்லவும் ஏற்பாடுகள் செய்துள்ளனர். அதற்காக பயன்படுத்திய வாகனம் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நீட் முறைகேடு தொடர்பான விசாரணையின் போது சந்தேகத்திற்குரிய 15 மாணவர்கள் தொடர்பான விவரங்கள் NTAவிடம் இருந்து பெறப்பட்டுள்ளன. அதில் 4 பேர் விசாரிக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ளவர்கள் இன்னும் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. லேர்ன் பாய்ஸ் ஹாஸ்டல் மற்றும் பிளே ஸ்கூலில் கைப்பற்றப்பட்ட எரிந்த நிலையிலான வினாத்தாள் குறிப்புகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மகாராஷ்டிர மாநிலத்தில் நீட் கேள்வித்தாள் கசிவு தொடர்பாக 2 ஆசிரியர்கள் உட்பட 4 பேரை மகாராஷ்டிர போலீசார் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லத்தூரைச் சேர்ந்த ஆசிரியர்களான சஞ்சய் துகாராம் ஜாதவ் மற்றும் ஜலீல் உமர்கான் பதான் ஆகிய இருவரையும் சந்தேகத்தின் பேரில் நான்டெக் பயங்கரவாத எதிர்ப்பு படை சனிக்கிழமை கைது செய்தது. அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை விசாரிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டனர். ஆனால் பின்னர் தாராஷிவ் மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்ணா மஸ்னாஜி கொங்கல்வார் மற்றும் டெல்லியில் வசிக்கும் கங்காதர் என இருவருடன் மீண்டும் கைது செய்யப்பட்டனர்.
பொதுத் தேர்வுகளில் நியாயமற்ற வழிமுறைகளை தடுத்தல் சட்டம் 21ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. அந்த சட்டத்தின் கீழ் 4 பேர் மீதும் FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பணத்திற்கு ஈடாக மாணவர்களுக்கு தேர்வு தகவல்களை விற்பனை செய்யும் மோசடியை நடத்தியதாக FIR குற்றம் சாட்டியுள்ளது. ஜாதவ் மற்றும் பதான் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டதாக கிடைத்த தகவலின் பேரில் அவர்களின் வீடுகளில் சோதனை நடத்தினர். விசாரணையில் அவர்களது செல்போன்களில் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் தொடர்பான பதிவுகள் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜாதவ் ஹால் டிக்கெட் விவரங்களை கொங்கல்வாருக்கு அனுப்பியிருக்கலாம், பின்னர் அவற்றை டெல்லியில் உள்ள கங்காதர் என்பவருக்கு அனுப்பியிருக்கலாம் என்றும் கங்காதர் இதில் மூளையாக செயல்பட்டிருக்க வாய்ப்பிருப்பதாகவும் மகாராஷ்டிர மாநில காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த வழக்கை மேலும் விசாரிக்க லத்தூர் துணை போலீஸ் கமிஷனர் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.